இந்த குமார அரசி பிரச்சனையில முத்துவேல் வந்து சக்திவேல் பேச்சை கேட்டுட்டு எதுவுமே செய்யாம முத்துவேலை வந்து முடிவெடுத்து குமாரை கண்டிச்சு வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்ல இருந்து தியேட்டர் கிளம்புறதுக்கு முன்னாடியே அரசி வந்துட்டு நான் வரமாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படியுமே போனோம்னா மாட்டிக்குவோம், யாராவது பார்த்து வீட்டுல சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ரொம்ப பெருசாயிரும், இது தேவையில்லாத வேலைன்னு சொல்லி அரசி வந்து எவ்வளவோ தூரம் சோனியாட்ட சொல்லி பாக்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது அரசி, அப்படியே வீட்டுக்கு விஷயம் தெரிஞ்சாலுமே வந்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தான் பாப்பாங்க, உங்க ரெண்டு பேர்னால உங்க ரெண்டு குடும்பமும் சேரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து தொடர்ச்சியாவே அரசியை வந்து மைண்டை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசிக்குமே வந்துட்டு போக கூடாதுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, அவங்களுக்கே படத்துக்கு போகணுங்கிற ஆசை இருக்கு. இருந்துமே வந்துட்டு வீட்டுல தெரிஞ்சா பிரச்சனை ஆயிருமே, நம்மளை கண்டிச்சு வச்சிருவாங்கிற பயத்துல தான் அவங்க வந்து வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டே தான் சோனியா வந்து இது ஒரு பெனிஃபிட்டா எடுத்துக்கிட்டு நீ யார் கூட படத்துக்கு போற, உன் சொந்த அத்தமா கூட தானே படத்துக்கு போற, இதுக்கு யார் என்ன சொல்ல போறா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உனக்கு சப்போர்ட்டிவா நான் இருப்பேன், உன்னை அப்படி விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து தேவையே இல்லாம அரசிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அரசியை வந்து படத்துக்கு அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. ரூம் விட்டு வெளியே அரசி வந்து ஹால்ல கோமதியும் பாண்டியனும் உட்கார்ந்திருக்கிறத பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம அப்படியே அமைதியா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இருந்துமே கோமதி வந்து அரசி கிளம்புறத பார்த்ததுமே உனக்கு தான் சனிக்கிழமையில காலேஜே இருக்காது, என்ன இன்னைக்கு காலேஜ் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுறாங்க. அம்மா, நான் தான் நேத்தே சொன்னல இன்னைக்கு காலேஜ் இருக்குன்னு, மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அரசி வந்து போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எப்ப சொன்னா என்கிட்ட நீ சொல்லவே இல்லைன்னு சொல்லி கோமதி கேட்டதும் உடனே ஹெல்ப்புக்கு சோனியா வந்துடுறாங்க. இல்ல நைட்டு நம்ம சாப்பிட்டு இருக்கிறப்பே வந்து அரசி சொல்லிச்சு நீங்க மறந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து சம்பந்தமே இல்லாம அரசிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோனியாவே இப்படி சொல்லவும் சரி நம்ம தான் மறந்துருப்போம் போல அப்படி சொல்லி கோமதியுமே நினைச்சுக்கிட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு சந்தேகம் வந்துருது. ராஜி கதிருக்குலாம் காலேஜ்ல உனக்கு மட்டும் எப்படி காலேஜ் இருக்கும் அப்படி சொல்லி கேக்குறாங்க. அவங்க வேற காலேஜ், நான் வேற காலேஜ், எங்களுக்கு இன்னைக்கு இருக்கு, அவங்களுக்கு வேற ஒரு நாள் சனிக்கிழமை வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி ஏதேதோ போய் சொல்லி எப்படியாவது படத்துக்கு போனா போதுங்கிற முடிவுல நின்னுட்டு இருக்காங்க. இருந்துமே கோமதி விடாம சந்தேகமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்ததும் அரசி சமாளிக்கிறதுக்காக ஏமா என்ன இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, உங்க பொண்ணு மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அரசி மேல முழு நம்பிக்கை வச்சிருக்க பாண்டியன் வந்து உடனே அரசி எப்படி கேக்குது பாத்தியா, நீ பெத்த பொண்ணு மேல உனக்கே நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் எப்படி மத்தவங்க நம்புவாங்க, நம்ம நம்ம பிள்ளைகளை நம்பினாதான் நம்ம பிள்ளைகளுக்குமே வந்து தப்பு பண்ணணும்னு தோணாது, என் பொண்ணு அப்படி தப்பெல்லாம் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைசி வரைக்குமே அரசி அப்படி எதுவுமே பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கையிலே தான் உட்காந்து கோமதி எதிர்த்து பாண்டியன் வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட சோனியா வந்து அரசிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கிட்டு பாண்டியனுமே வந்து அவர் ஏமாந்துகிட்டு இருக்கிறோங்கிற விஷயமே தெரியாம அரசிக்கு சப்போர்ட்டிவா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா வீட்டுல இருக்க எல்லாருமே ஏமாத்திட்டு அரசி வந்து சோனியா கூட கிளம்பி தேட்டருக்கு வந்துடுறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு குமாருமே வந்துடுறாரு. மூணு பேர் அங்க ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப டிக்கெட் எடுத்தாச்சு உள்ள போலாமா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப ஆல்ரெடி குமார் சோனியா பிளான் பண்ணி வச்ச மாதிரி ரெண்டு டிக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு மூணு டிக்கெட் எடுத்தாச்சு, நீங்களும் வாங்க படத்துக்கு போலாம் சொல்லி சோனியா கூப்பிடுறப்ப நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா படத்துக்கு போறீங்க, உங்களுக்கு நடுவுல நான் எதுக்கு டிஸ்டர்பன்ஸா வந்துகிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா போயிட்டு வாங்க, என் ஃப்ரெண்டு வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் அங்க இருக்கேன், நீங்க மூவி முடிஞ்சது கூப்பிடுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் குமாரை மட்டும் தனியா அனுப்பிச்சு வைக்கிறதுக்கோசரம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியை தனியா கூப்பிட்டு போகணும்னு சொல்லி குமார் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்ச விஷயம் தான் அது. இது அரசிக்கே தெரியாம குமார சோனியாவும் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டு இப்ப அரசி நம்பணுங்கிறதுக்காக அவங்க முன்னாடி இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது புரியாம அரசியுமே வந்துட்டு நான் நீங்களும் வரேன்னு சொன்னனால தான் நான் குமார் கூட படத்துக்கு வரதுக்கு சரின்னு சொன்னேன், இப்ப நீங்க வரலன்னா நானும் படத்துக்கு வரல, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் என் கூட படத்துக்கு வா அரசி, இதுக்கப்புறம் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் உன்னை எங்கேயுமே கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி குமார் வந்து அப்படியே கெஞ்சுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆம்பளை பையனை போய் கெஞ்ச வைக்கிற அரசி பாவமா இருக்கு பாக்குறக்கே, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சோனியா குமார் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அரசியை ரொம்பவே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா சோனியா வராம நான் படத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒத்த கால நிக்கிற அரசி வந்துட்டு வாங்க வீட்டுக்கு போலாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே கோவமாகற மாதிரி நடிக்கிற குமார் வந்து டிக்கெட்டை கிளிக்கிற போறாரு. சரி அதெல்லாம் பண்ணாதீங்க, வாங்க படத்துக்கு போலாம், எனக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலன்னு சொல்லி பயத்தோடய அரசி வந்து குமார் கூப்பிட்டு உள்ள போறாங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவுமே வந்து சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் சரவணனுக்கு கடையில இருந்து வேலை விஷயமா இந்த அரசியும் குமாரும் போன தேட்டருக்கே வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அரசி இந்த தேட்டருக்குள்ள தான் இருக்காங்கன்னு தெரியாம சரவணனுமே வந்துட்டு அந்த தேட்டர்ல ஒர்க்குக்காக அங்க வந்துடுறாரு. இப்படி சரவணன் அந்த தேட்டருக்கு வந்திருக்காருங்கிற விஷயம் வந்து குமார் அரசிக்கும் தெரியாது, சோனியாவுக்கும் தெரியாது. எந்த பிரச்சனையுமே நடக்காதுங்கிற நம்பிக்கையில சோனியாவுமே வந்துட்டு அரசி குமாரி தேட்டர்ல விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வர சோனியா வந்து வழக்கம் போல பழனியை பத்தி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, இதெல்லாம் விட்டுவிட்டு அவர் ஏன் போய் இந்த பாண்டியன் கடையில எடுபடி வேலை பாக்குறாருன்னே தெரியல, நீங்களாவது யாராவது ஏதாச்சும் சொல்ல வேண்டியதானே, ஏன் அவர் கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீ இப்ப புலம்புற மாதிரி நாங்க ஆரம்பத்துல இருந்தே பழனி கிட்ட சொல்லி பார்த்துட்டோம், பழனி அதெல்லாம் கேட்கவே இல்ல. பழனிக்கு அவங்க அக்கா கூட அவங்க மாமா கடையில வேலை பார்க்கறது தான் பிடிச்சிருக்குங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும், அந்த கடையில வேலை பார்க்கறது மட்டும் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்து கேக்குறாங்க. அந்த கடையில வேலை பார்க்கறதுக்கு என்ன தப்பு இருக்கா, எதுக்குனாலுமே போயிட்டு நாங்க பாண்டியன் தான் நின்னு காசு வாங்குற மாதிரி இருக்கு, இவருக்குன்னு கையில ஒரு ஒரு ரூபா கூட வச்சுக்க மாட்டாரு, இதெல்லாம் நான் சொல்லி தான் தெரியணுமா, அதான் தேட்டருக்கு போயிட்டு திரும்ப வந்தமே அப்பயே உங்களுக்கு தெரியாதா, கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்கு இது வரைக்கும் அவர் ஒரு பூ கூட வாங்கி கொடுத்ததே கிடையாது, அப்படி பூ வாங்கணும்னா கூட அதுக்குமே வந்துட்டு அவர் பாண்டியன் தான் போய் காசு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து பழனி மேல ரொம்பவே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா இவருக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குல்ல, பழனிக்கு இந்த சொத்துல பங்கு கொடுப்பீங்களா, இல்ல முத்துவேல் சக்திவேல் மட்டும் வச்சுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து சம்பந்தமே இல்லாம வடிவுகிட்டையும் அரசுகிட்டையும் பிரச்சனை போக ஆரம்பிக்கிறாங்க. இதனால டென்ஷன் ஆகிற வடிவு வந்துட்டு அதெல்லாம் எல்லாருக்குமே சொத்துல பங்கு இருக்கு, அப்படிலாம் விட்டுற மாட்டோம், ஏன் இப்பயே அந்த சொத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொத்தை பிரிக்கணுங்கிறக்காக கேட்கல, இவ்வளவு சொத்து இருக்கு, முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேர் தான் இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பழனி வந்து எந்த விஷயத்திலுமே தலையிடுறதே கிடையாது, அதனாலதான் கேட்டேன் சொத்தை பிரிக்கணுங்கிறதெல்லாம் என்னோட எண்ணம் இல்ல அப்படின்னு சொல்லி சோனியா வந்து சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டிக்கு வந்து நல்லாவே புரியுது சோனியாவோட எண்ணம் என்னவா இருக்கு, அவங்க எதனால இப்படி கேக்குறாங்கிறது நல்லாவே புரியுது. வடிவு அரசியும் வந்து சோனியாக்கு ஈக்குவலா பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிக்கும் சோனியானால எதுவுமே பேச முடியல, அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் வந்து தேட்டர்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே கிளம்புறப்ப கரெக்டா படம் முடிஞ்சு குமார அரசியும் தேட்டர் விட்டு வெளியே வராங்க. இது என்ன நம்ம தங்கச்சி அரசி மாதிரி இருக்கேன்னு சொல்லி சாக்காகிற சரவணன் வந்து கிட்டக்கு போய் பார்த்ததுமே ரொம்பவே சாக்காயிடுறாரு. அரசி வந்து ரொம்பவே சந்தோஷமா குமார் கூட நின்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற சரவணன் வந்துட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசின்னு சொல்லி கத்துறாரு. சரவணனோட குரலை கேட்டதுமே சாக்காகிற அரசி வந்து என்ன பதில் சொல்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. நம்ம தங்கச்சி மேல எந்த தப்புமே இருக்காது, எல்லாமே இந்த குமார் பண்ண வேலையா தான் இருக்கும், குமார் தான் வந்து ஏதாவது பொய் சொல்லி அரசியை கூப்பிட்டு வந்திருப்பான்னு சொல்லி டென்ஷன் ஆகிற சரவணன் வந்து குமாரோட சட்டையை பிடிச்சு என்ன சொல்லி ஏமாத்தி என் தங்கச்சி இப்படி கூப்பிட்டு வந்து அப்படி சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. குமார் கொஞ்சம் கூட தயங்காம நானும் உங்க தங்கச்சி ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படி சொன்ன உடனே சரவணனுக்கு அடுத்து என்ன பேசுறதுனே தெரியல. இப்ப குமார் மேல மட்டும் தப்பு இருந்தா பரவாயில்ல, நம்ம குமாரை எதிர்த்து கேள்வி கேட்டுறலாம். அரசியுமே வந்துட்டு குமார லவ் பண்ணிட்டு இருக்குங்கிறப்ப நம்மளால என்ன பண்ண முடியும், நம்ம இங்கனக்குள்ள பிரச்சனை பண்ணி பிரச்சனையை பெருசாக்கிற வேண்டாம், எதனால வீட்டுக்கு கூட்டு போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கோவமா அரசியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ரொம்பவே கோவமா சரவணன் வந்து அரசியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வரதை பார்த்ததுமே கோமதி சாக்காயிடுறாங்க. என்னடா அதுக்குள்ளாட்டி வேலை முடிஞ்சிருச்சா, இவ்வளவு வேகமா கிளம்பி வந்துட்டேன், என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லாம அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு அப்படி சொல்ற சரவணன் வந்துட்டு என்ன நடச்சுங்கிறத எதையுமே சொல்லாம அமைதியாவே உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு எதுவுமே பேசாம தலை கீழே போட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. நீயாவது சொல்லு அரசி, என்ன நடந்துச்சு, ஏன் சரவணன் இப்படி இருக்கான் அப்படி சொல்லி கோமதி வந்து அரசிக்கிட்டுமே கேட்டு பாக்குறாங்க. அவ்வளவுதான், எல்லா உண்மையுமே வீட்டுல தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அம்மா ஏற்கனவே நம்ம மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு எல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாத்தையுமே வசமா மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி எதுவுமே பேசாம தலை கீழே போட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. சரவணன் கிட்டையும் அரசு கிட்டையும் மாறி மாறி கேள்வி கேட்டு ரெண்டு பேருமே பதில் சொல்லாதால கோமதி வந்து சரி பாண்டியனுக்காவது போன் பண்ணலாம் சொல்லி முடிவு பண்ணி பாண்டியனுக்கு போன் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கு வந்துட்டு அவங்க அக்காவோட வீட்டுக்காரர் வந்து அவரோட பையனுக்கு ஜாதகம் பாக்குறதுக்காக ஊருக்கு வந்திருந்தாரு. பையனுக்கு ஒரு ஜாதகம் வந்துருச்சு, அதான் பொருத்தம் பார்க்கலாம்னு சொல்லி வந்தோம். பொருத்தம் சரியா அமையல, உங்களுக்கு சொந்தத்துல தான் பொண்ணு அமையும் சொல்லிட்டு ஜாதகக்காரங்க சொல்லிட்டாங்க. அதை போன் பண்ணி உங்க அக்கா கிட்ட சொன்னேன். அப்பதான் வந்துட்டு உங்க அக்கா ஒரு யோசனை சொல்லுச்சு, எனக்குமே அது சரின்னு பட்டுச்சு, அதான் உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட மாமா சொன்னதோ பாண்டியனுக்கு வந்து என்ன சொல்றாருன்னே புரியல. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல மாமா, எதுனாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. இல்ல எதுக்கு போய் வெளியே பொண்ணை பாத்துக்கிட்டு என்னோட பையன் சதீஷுக்கு உங்களோட பொண்ணு அரசியவே கல்யாணம் பண்ணி வச்சலாமான்னு சொல்லி தான் அக்கா கேட்டுச்சு. அதுவுமே நல்ல யோசனையா தான் இருந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட மாமாவுமே வந்துட்டு அவர் எதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாரு. எனக்கு இதுல எந்த பிரச்சனையுமே இல்ல மாமா, எதுக்கும் வீட்டுல ஒரு வார்த்தை கோமதிட்டே எல்லாத்தையும் பேசி கலந்து ஆலோசிச்சுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்றேன் அப்படி சொல்லி பாண்டியன் வந்து கொஞ்சம் டைம் மட்டும் கேக்குறாரு. எதனால நல்லபடியா யோசிச்சு சொல்லுங்க அப்படி சொல்லிட்டு பாண்டியனோட மாமாமே வந்து கடையில இருந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்து பாண்டியன் கிட்ட இவங்க குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பமா தான்ப்பா இருக்காங்க, இதுவும் கரெக்டான டைம் தான், அரசியும் காலேஜ் முடிச்சிரும், சதீஷ்கே வந்து அரசியை கல்யாணம் பண்ணி வச்சாலாம் அப்படி சொல்லி செந்தில் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நானும் அதை தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் கோமதி அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து பாக்குற பாண்டியன் வந்து கோமதி நிறைய வாட்டி கால் பண்ணிருக்கிறத பார்த்ததும் நான் கூப்பிடணும்னு நினைச்சேன், கோமதியே கூப்பிட்டுருச்சேன்னு சொல்லிட்டு கோமதிக்கு போன் அடிச்சு பேசுறாரு. ஏற்கனவே வீட்டுல சரவணனும் அரசியை உட்கார்ந்திருக்கிற பிரச்சனையில டென்ஷனா பேசுற கோமதி வந்து எங்க இருந்தாலும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு பக்கம் பாண்டியன் வந்துட்டு அவங்க அக்கா பையனுக்கு பொண்ணு கேட்டிருக்காங்கிற விஷயத்தை வந்து சொல்லலாம்னு வீட்டுக்கு வர்றப்ப இங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னே தெரியாம கோமதி பதட்டமா நின்னுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வர பாண்டியன் வந்து என்னடா சரவணா வேலை முடிச்சுட்டு வேமாவே வந்துட்டு இன்னைக்கு வேலை எதுவும் இல்லையா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் சரவணன் வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் தேட்டருக்கு வேலை விஷயமா போயிருந்தப்ப இந்த குமாரும் அரசி ரெண்டு பேருமே வந்து தேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு வராங்கப்பா. யார் கொடுத்த தைரியத்துல இவங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னே தெரியல. குமார் நான் சட்டையை பிடிச்ச கேள்வி கேட்டா நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறோம்னு சொல்லி சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றதுனே புரியலப்பா அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து புலம்புறாரு. அரசி குமார் விரும்புதுங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே பாண்டியன் ரொம்பவே சாக்காயிராரு. இப்பதான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலாம் சொல்லி வீட்டுக்கு வந்தேன், அதுக்குள்ளாட்டி இவ்வளவு பெரிய இடி என் தலையில இறக்கிட்டீங்க, உன்னை இவ்வளவு தூரம் நம்பினதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு அரசி, காலையில நீ கிளம்பி போறப்ப வரைக்கும் கூட நான் உன்னை தானே நம்பிக்கிட்டு இருந்தேன், உங்க அம்மா கூட உன்னை சந்தேகப்பட்டுச்சு, உனக்காக உங்க அம்மாவை எடுத்து நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன், கடைசியில நான் உன் மேல வச்ச நம்பிக்கை எல்லாம் பொய்ங்கிற மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்துட்டேல, அப்ப இத்தனை நாள் இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே நீ ஏமாத்திட்டு தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அரசி மேல பயங்கரமா கோவப்பட்டு இருக்கிறாரு. நடந்த வரைக்கும் எல்லாமே போதும், இதுக்கப்புறம் வந்து அந்த குமார் கூட நீ பேசக்கூடாது, அந்த ஆண்டவனா பார்த்து முடிவு பண்ணி தான் மாமாமே வந்துட்டு இன்னைக்கு சதீஷுக்கு உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, இதை விட நல்ல வாய்ப்பு வேற எதுவுமே அமையாது, நாளைக்கே வந்துட்டு எங்க அக்கா வீட்டாளுகளை பொண்ணு பாக்குறதுக்கு நான் வர சொல்றேன், நீ சதீஷ் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே அரசி சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற சோனியா வந்து அரசி கிட்ட நீ ஒன்னும் கவலைப்படாத, அவங்க பொண்ணு வீடு பார்க்க வந்தா வரட்டும், உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே வந்து அரசியை எப்படியாவது ஏமாத்தி குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி தான் சோனியா நினைச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே பாண்டியன் வந்து அவரோட அக்கா பையன் சதீஷுக்கே வந்து அரசியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த குமார் கிட்ட இருந்து எப்படியாவது அரசியோட வாழ்க்கையை காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.